டேய் அண்ணா, என்ன செய்யற? நெருப்படுத்து விளையாடுற? நான் இதை வச்சு தான் அவளை பயமுறுத்த போறேன். அண்ணா, தேவையில்லா வேலை பார்க்காத, அப்புறம் தங்கச்சிக்கு ஏதாவது ஆயிரம், அம்மா என்னை உன்னையும் சாவடிச்சிருவா. அது ஒன்று ஆகாதடா, சும்மா கிடந்து கத்தாத, காதுக்குள்ள நொய் என்னுண்டு. ஏய் தங்கச்சி, உந்த வடிவான சட்டியை நான் கொளுத்த போறேனே. டேய் அண்ணா, தங்கச்சியோட சட்டையில பற்றும். டேய் தம்பி, அம்மா அப்ப பார்த்தாலும் தங்கச்சிக்கு தான் வடிவான சட்டையா வேண்டி போட்டுக்கொண்டே இருக்கிறா. ஓமடா ஓமடா, நானும் தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவாக்கு எங்களை கண்ணுக்கு தெரியுதே இல்லை. இதை கேட்க போனா அவள் பொம்பளை பிள்ளையா? பொம்பளை பிள்ளை தான் வடிவான சட்டை போடணுமெண்டா. அப்ப நாங்க என்ன தேடா போடுறது? நாங்க லூசுகள் நினைச்சு கொண்டிருக்கிறாவ. ஓமடா, நாங்க என்னத்தை போட்டாலும் அவ கண்டுக்கவே மாட்டா. ஒட்ட காய்ச்சட்டையும் கண்டுக்க மாட்டா, உக்கி போன சேட்டையும் கண்டுக்க மாட்டா. ஏய் அண்ணா, இந்த வடிவான சட்டை தங்கச்சிக்கு வாங்கி கொடுக்கல, நானும் நின்று நான் அம்மாவோட கடையில. அப்ப எனக்கும் ஒரு உடுப்பு வாங்கி தாங்கம்மான்னு கேட்க கடையில வச்சு கத்து கத்துட்டு கத்துறா. உனக்கு காய்ச்சிட்டேன் கேட்டும் எத்தனை இருக்கு, இப்ப அவளுக்கு எடுக்க உனக்கு எடுக்கணுமோ என்றா. ஓமடா ஓமடா, எனக்கும் அப்படித்தான் செய்யறவா தெரியுமோ? கட்டையில வச்சு அசிங்கப்படுத்துவா. வெக்கத்திலேயே நான் பேசாம இருந்துருவேன். உங்களுக்கு உடுப்பு எடுக்கிறதாண்டாடா, ஒரு மீட்டர் துணி எடுப்பா சரியோ, அதுல பாதியா கிழிச்சு போட்டு ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஷர்ட்டு. நானும் நீயும் ஒரே மாதிரி போட்டுக்கொண்டு திரிய உடுப்ப எல்லாரும் கேட்கறாங்க, அண்ணாடியை போட்டுக்கொண்டு வாரியா, அண்ணாட உடுப்பை போட்டு கொண்டு வாரியாண்டு. எனக்கு வெக்கமே இருக்கு, நான் ஒன்றுமே சொல்றேன், அமைதியா இருந்துட்டு வருவேன். சிக், எந்த ஃப்ரெண்ட்ஸும் அதே தான் கேட்டு கேட்டு கேவலப்படுத்துறாங்க, தம்பியின் உடுப்பு போடுறியா, தம்பியின் உடுப்பை போட்டு கொண்டு வாரியாண்டு.
என்னடா என்ன பிரகண்டம் விழுத்துறதுக்கு ரெண்டு பேரும் கதை வரைஞ்சிட்டு இருக்கிறீங்க? என்னடா இது, வீடா வாசலா? சிக், மனுஷர் கால் வைக்கிற மாதிரியா இருக்கு இந்த வீடு.
பாடுறா பாடுறா, அவள்லாம் முழு விளையாட்டு சாமானும் சிந்தி வச்சிருக்காள், ஆனா எங்களை தான் பேசுறா.
வீடு ஃபுல்லா விதைச்சு விட்டு கிடக்கு, நெல்லி விதைச்ச மாதிரி. கால் கீழே வைக்கிறதுக்கு ஒரு சின்ன இடம் இல்ல. கொப்பனுக்கு வேற வேலை என்ன? கடவழியை கிடக்கிற குப்பைகளை எல்லாம் காசை கொடுத்து வேண்டி வந்து வீட்டுக்குள்ள போடுறது. எலும்புங்கடா கதியா புறக்கி போடுங்கடா இந்த கூடைக்குள்ள தொங்க போட்டுருவானுங்கள் மூஞ்சிய கொப்பனை மாதிரி. பெரிய மனுஷன், உங்களுக்கு தனியா சொல்லணுமா?
விர்ரி பொம்மையே ஆட்டக்காரி, எல்லாத்தையும் எடுத்து வீடு ஃபுல்லாக பரப்புறது இவள்தான், ஆனா வாங்குற பேச்சு அடியெல்லாம் எங்களுக்கு.
கீழே இவ்வளவு டாய்ஸ் கிடக்குது, அதை புறக்காம அவளின் பொம்மையை வந்து பறிச்சாதான் உனக்கு பத்தியப்படுமா? ஏன்டா அப்படி இருக்கிறீங்க? என்ன விரட்டுறதுக்குன்னே இருக்கிறீங்க? அரிசி போட்டிருக்கிறேன், அவியட்டுக்கும் அடுப்பை பார்த்துக் கொள்ளுங்க, சோறு எரிஞ்சு போயிடும். கடைக்கு ஏதாவது வேண்டி கொண்டு ஓடி வாரன் பக்கத்துல உள்ள கடைக்கு போயிட்டு. சரியா? தங்கச்சியை கவனமா பார்க்கணும்.
அவக்கு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. பாத்தியாடா, எங்களை சூத்தெடுப்ப பார்க்கட்டாம் நெருப்புக்குள்ள போய் அவள் கவனமா.
நான் இங்க ஒருத்தி சொல்லி கொண்டிருக்கணும், அங்கே என்ன குசு சுத்து கொண்டிருக்கிற? டேய், அண்டைக்கு நான் தண்ணி எல்லாம் போய்க்கல, அட்டையை கொண்டு வந்து தங்கச்சிக்கு தட்டி விட்டுட்டு கூத்து பார்த்து கொண்டிருந்த மாதிரி இன்றைக்குமே ஏதாவது செஞ்சீங்கண்டா இட்டாக்கு மடக்கா தோல் உரிச்சு உப்பு தடவுவேன். சின்னவன் நேரம் ஆகுது, அந்த மரக்கறி கூடி எடுத்துட்டு ஓடி ஆவா.
இந்தாங்கம்மா.
அம்மா சும்மா பறந்து போய் பறந்து வருவேன், பத்திரமா இருக்கணும் மூன்று பேரும்.
சரியம்மா. பாரா, விதம் விதமா பொம்மை வச்சு விளையாடி கொண்டிருக்கிறாள். சரியான திமிரன் அவளுக்கு. ஏய் வாடா, சோத்தடுப்ப பாப்போம், அப்புறம் சோறு எரிஞ்சு போயிடும், அதுக்கு நல்லா வாங்கி கட்டணும் பிறகு.
டேய், தங்கச்சிக்கு ஒரு மேஜிக் காட்டுவோம் வா. ஐ, என்ன மேஜிக் அண்ணா? இவ்வளவு சரியான திமிர் காட்டுறாளோ எங்களுக்கு. புது புது உடுப்பெல்லாம் போட்டு நிறைய விளையாட்டு சாமான் எல்லாம் வச்சு விளையாடி எங்களுக்கு சரியான திமிர் காட்டுறாள். இவளை நாங்க பயமுறுத்தி வைப்போம், சரியா? ஓமண்ணா, நீ சொல்ற சரிதான். அம்மா கொடுக்குற செல்லத்துக்கு இவளுங்களுக்கு அடங்கவே மாட்டாள். இவளை பயமுறுத்தி தான் வைக்கணும். டேய் அண்ணா, என்ன செய்யற? நெருப்படுத்து விளையாடுற? நான் இதை வச்சு தான் அவளை பயமுறுத்த போறேன். அண்ணா, தேவையில்லா வேலை பார்க்காத, அப்புறம் தங்கச்சிக்கு ஏதாவது ஆயிரம், அம்மா என்னை உன்னையும் சாவடிச்சிருவா. அது ஒன்று ஆகாதடா, சும்மா கிடந்து கத்தாத, காதுக்குள்ள நொய் என்னுண்டு. ஏய் தங்கச்சி, உந்த வடிவான சட்டியை நான் கொளுத்த போறேனே. டேய் அண்ணா, தங்கச்சியோட சட்டியில பற்றும். டேய், அது சட்டியில படாதடா, நான் தூரம் தான் பிடிச்சிருக்கேன். அவளை சும்மா பயமுறுத்தி வைப்போம். டேய், கொண்டு போடாங்கால சொல்றேன்.
பிள்ளையாரு, அம்மா வந்துட்டேன், என்ன செய்றீங்க? என்ன கடவுளே, என்னடா பண்றீங்க?
டேய், அம்மா வந்துட்டு ஓடுறா.
தண்ணி ஏறுற அணைக்க.
இந்தாங்கம்மா.
என் அம்மா, என் ஆச்சி, பாடி, இந்த பிள்ளைக்கு என்ன செய்தவங்க? வா வா வா. என் அம்மாச்சி, அழக்கூடாது, அம்மா வந்துட்டு நல்லா. என்னடா செய்து வச்சிருக்கீங்க? அடுப்புல இருக்கிற நெருப்பெடுத்து சட்டை கொளுத்துற அளவுக்கு துணிஞ்சிட்டீங்க.
அம்மா, நான் இல்லையம்மா, அண்ணா தானம்மா. நான் சொல்ல சொல்ல செய்தவனம்மா.
முதல் கோணல் முற்றும் கோணல், அவன் ஒருத்தன் காணும் எனக்கு இந்த வீட்டுக்கு. மூத்தவள் வாடா அன்னைக்கு உன்னை தென்னை மரத்துல கட்டி போட்டு உட்டி உரி நுட்டிக்கே இல்ல, இதெல்லாம் செஞ்சு போட்டு தலை தெறிக்க ஓடுறான். எங்கன்னு தேடி பிடிக்கடா அவனை. அவனை பிடிச்சு கொண்டு வரே இல்ல, உனக்கு சாப்பாடு இல்லை இரவைக்கு.
அம்மா, அவன் ஆச்சி விட்ட ஓடிட்டான்.
அதுதானே பேத்தி வளர்த்த புள்ள வேப்புள்ளதானே. வாடா, விட்ட வராம நீ எங்க போயிருவ? பச்சை தண்ணி கூட தர மாட்டேன் உனக்கு. நான் செய்யறதும் செஞ்சு போட்டு ஓட்டம் காட்டுறானா? ஓட்டம் எனக்கு நான் காட்டுறேன்டா ஓட்டம். வா, இப்ப நான் ஆச்சி விட்ட போனா கிழவியார் விளக்கு பிடிப்பா பேர பிள்ளைக்கு. நாளைக்கு வா, படுத்துட்டு விடிய.